ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டே விலாகில் ரொம்ப ஸ்பெஷலாக எதுவும் சாப்பிடல. ஆனால் நாங்கள் சாப்பிட்ட விஷயம் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டோம். அது என்னன்னு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ எதுவும் நான் சொல்ல மாட்டேன். இன்னொன்று வந்து ஒரு 2 சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் சாரி கேட்க வேண்டியது இருக்குது. ஏன் சாரி கேட்கணும்னு முதல்ல சொல்லிடுறேன். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். தனியாக செய்கிறனாலையோ என்னவோ இடுப்பு பயங்கரமாக வலிக்குது. நடக்கும்போது ஒரு சைடு பின்னாடி இடுப்பு பயங்கரமாக ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சிக்குங்க. கால் கொஞ்சம் நொண்டி நொண்டி தான் நடந்தேன். அப்படி தான் நான் டெய்லியுமே வேலை செஞ்சேன். அதுக்காக நான் சாயங்காலம் மெடிக்கல் போனேன். அங்கேருந்து மறுபடியும் நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தோம். வரும்போது 7:30 8 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் நான் குழம்பு வேற வைக்கணுங்களா, அவங்க வேறு வேலையிலேருந்து வரலைங்களா, அவங்க வேலையிலேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டயர்டாக இருந்தேன். ஊசி போட்டது வேறு பயங்கரமாக வலிச்சதுங்களா, அதனால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நேற்று வீடியோ எடுக்காதனால ஒரு 2 பேரை கஷ்டப்படுத்திட்டு, ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா YS அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க பொண்ணு பண்ணியிருந்தாங்களா இல்லை பையனான்னு தெரியல. அவங்களோட அம்மா பேர் வாசுகி வெங்கடேசன், சரிங்களா. அவங்களுக்கு வந்து நேற்று மேரேஜ் அனிவர்சரி இருந்திருக்கு. என்னோடய வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்களா? நேற்று மேரேஜ் அனிவர்சரின்னு போட்டு விஷ் பண்ணுவீங்களா, உங்கள் விஷஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு போட்டிருந்தாங்க. உண்மையாகவே நேற்று நான் விஷ் பண்ணுவேன், நான் வீடியோ போடுவேன்னு அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. தயவு செய்து மன்னிச்சிருங்க. நேற்று என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது. அதனால தான் முன்னாடி ஏன் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு யார்கிட்ட சாரி கேட்கணுங்கிறத நான் சொன்னேன். இன்னொன்று வந்து நீங்கள் அனுப்புன கமெண்ட் 7ஆம் தேதி நான் வீடியோ அப்லோட் பண்ணேன். நைட்டில் கொஞ்சம் சில பேருக்கு நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் இவர் வந்துட்டார் அப்படின்னா அதிகமாக என்னால் மொபைல் யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் லேட்டாக வருவாருங்களா, அவர் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அவர் சாப்பிட்டுட்டு தூங்குறப்போ உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாரு. அவரை கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு லேட் ஆகுது. அதனால் என்னால் அந்த 2 கமெண்ட்டை பார்க்க முடியல. மறுநாள் நீங்கள் 7ஆம் தேதி அனுப்பியிருக்கீங்க, ஆனால் 8ஆம் தேதி நைட்டு தான் நான் பார்த்தேன். தயவு செய்து மன்னிச்சிருங்க. அதனால் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சாரி கேட்கணுன்னு விரும்பிக்கிட்டேன். Belated wishes mummy, happy anniversary. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. ஹாப்பியாக இருங்க. இன்னொன்று வந்து ரித்ருத்தன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர், my daughter ரித்தன்யாக்கு tomorrow birthday wish பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தயவு செய்து மன்னிச்சிருங்க சிஸ்டர். ரித்தன்யா செல்லக்குட்டி, belated wishes, sorry, happy birthday, எப்போதும் சந்தோஷமாக இருங்க. தயவுசெய்து என்னோடய சூழ்நிலை சரியில்லாமல் தான் நேற்று என்னால் வீடியோ போட முடியல. அதை விட நான் அந்த 2 கமெண்ட்டையுமே கொஞ்சம் லேட்டாக பார்த்துட்டேன். என் மேலேயும் தப்பு இருக்குது, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நம்புறேன். ஓகே, இதுக்கப்புறம் டே எப்படி போச்சு, நாங்கள் என்னென்ன சமைச்சோம், எப்படியெல்லாம் ஸ்பெஷலாக இருந்ததுன்னு வாங்க பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நான் என்னென்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். எப்போதும் போல் காலைல சமைச்சு முடிச்சுட்டேன். வயலரிசி இல்லை, ரேஷன் அரிசி. ஏன்னா ரேஷன் அரிசி கொஞ்சம் ஈஸியாக சமைச்சிடலாம்ல. அவங்க வேலைக்கு போகிறாங்க. நேற்று நைட்டு நாங்கள் என்ன சமைச்சோன்னு பாருங்கள்.
அவங்க வேலை விட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 8:30 இருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சோம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து அவ்வளோவா பெருசாக இல்லைங்களா, அதனால் அதோட ஓடெல்லாம் சுத்தம் பண்ணாமல் தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல. நேற்று சனிக்கிழமைங்களா, நான் சாப்பிடல. அவங்க தம்பி சாப்பிட்டாங்க. அதை வந்து இப்போ சூடு பண்ணியிருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்றைக்கி வந்து தக்காளி குழம்பு செய்ய போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து நம்ம ஊர் தக்காளி குழம்பு நான் எப்போதுமே செஞ்சு காமிச்சதில்லை. இங்கே செய்கிற தக்காளி குழம்புன்னு நினைக்கிறேன். அதை விட நான் நேற்று மார்க்கெட் போயிருந்தேங்களா, அப்போ நிறைய தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்று விலைக்கு ஒரு கிலோ வந்து 10 ரூபா தான் சொன்னாங்க. அதனால் 2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதிகமாக வாங்கி வச்சாலும் நல்ல பழுத்த பழம் அழுகி போயிருன்னு வெறும் 2 கிலோ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றலாம். அதுக்கப்புறம் நான் தக்காளி எவ்வளோ கட் பண்ணுறேன், எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மேடம் காலையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இது யார் வாங்கி கொடுத்தாம்மா? ஆ, யார் வாங்கி கொடுத்தா?
ଭାତ ରାନ୍ଧିଲୁ?
ஆ, ரந்தி சார்லி தரக்காரி கொருவி
କିସ ତରକାରୀ?
பிலாத்திகா.
ଖାଇଲା ବେଳକୁ।
இதுக்கு முன்னாடி வச்சுருந்த ப்ரெஷ்ஷு ரொம்ப பழசாயிடுச்சுன்னு நேற்று ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அவங்களா அந்த பாக்கெட்டோட கொண்டுட்டு வந்து கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள் எப்படி கத்திரிச்சு எடுத்திருக்கான்னு. சரி, ப்ரெஷ் பண்ணு. பேஸ்ட் எங்கம்மா?
அம்மா அங்க வச்சிருக்க.
சரி, இப்போ குழம்பு செய்கிறதுக்கு வந்து 9 தக்காளி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்களேன், நல்ல பழுத்த பழங்க, சூப்பராக இருந்தது நேற்று வாங்கும்போது. நான் தான் மார்க்கெட் போயிருந்தேன். இது நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா கெட்டு போயிடும். ஒருவேளை குழம்பு தீராமல் இருந்தது அப்படின்னா நைட்டு கூட நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். 9 தக்காளி எடுத்திருக்கேன். அதோட கொத்தமல்லியெல்லாம் இருக்குது, இங்கே பாருங்கள். சரி, இப்போ எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். மசாலாவும் ரெடி. இப்போ தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணிவிட்டு தண்ணி, எண்ணெய், மஞ்சள் பொடி, மசாலா எல்லாமே ரெடி. கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். எப்போதும் போல் இஞ்சி, வெள்ளை பூண்டு, 4 வரமிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், வெங்காயம் சேர்த்து மசாலா அரைச்சிருக்கேன். மசாலா இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மசாலா ரெடியானதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அதுவும் நல்லா கிளறி விடலாம். இப்போ நல்லா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மசாலா அரைச்ச தண்ணி இருக்குல்லங்க, அதை ஊற்றிட்டு நல்லா கொதிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கலாம். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறமே மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சேர்க்கலாம். தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்க்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ தக்காளி நல்லா ரெடி ஆகட்டும். நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி சூப்பராக வதங்கிருச்சு. இதை நல்லா கரண்டிலே நம்ம மசிச்சு விடுவோம்ல, அந்த மாதிரி செஞ்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம கொதிய வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஊர் தக்காளி குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும். ஆனால் உண்மையாகவே இப்போ குழம்பு நல்லா கொதியட்டும். தேஜு கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்கான்னு. சரியாக தெரியல, வெளிவா. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு மொபைல் வேணும்னு சொல்லி ஒரே அழுகை. நான் கொஞ்சம் திட்டினேங்களா, கோவப்பட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் அழுதுகிட்டு இருந்தவ வெளியே வரும்போது அம்மா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இப்படி காமிக்கிறா. 2 லிப்ஸ்டிக் போட்டாங்களா இல்லை ஒன்று தான் போட்டிருக்காங்களான்னு தெரியல. காமி இரு. லிக்விட் லிப்ஸ்டிக்கா? ஆமாம். எல்லார்ட்டையும் காமி எப்படி இருக்குன்னு கேளு. காமி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? நான் எப்படி போட்டிருக்கேன்னு கேளு.
நான் இப்படி பார்த்துருக்கேன், நீங்க எப்படி பார்த்துருக்கீங்க?
பாப்பா உங்ககிட்ட காமிக்கும்போது குழம்புமே நல்லா கொதிஞ்சிருச்சு, இறக்கிட்டேன். இங்கே இப்படி தாங்க தக்காளி குழம்பு செய்வாங்க. இதை நிறைய டைம் காமிச்சிருக்கேன். ஆனால் புது சப்ஸ்கிரைபராக சில பேர் கேட்குறீங்க, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் போட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரசம் தான் வைக்க போகிறேன். சண்டே ஸ்பெஷலும் அதுதான். அதை விட என் ஹஸ்பண்ட் ஆசையாக கேட்டார். இதோட ரெண்டாவது டைம் கேட்டுட்டேன், ரசம் வச்சு குட்ரி அப்படின்னாங்க. நம்ம ஊர்லெல்லாம் புளியம்பழம் வந்து கொட்டை எடுத்துருவோம், நார் எடுத்துட்டு அப்படியே வைப்போம் இல்லைங்களா. இங்கே வந்து கொட்டை நாரோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. அதில் தான் கொஞ்சமாக புளி எடுத்துகிட்டு ஊற வச்சு கரைச்சிட்டேன். அது இப்படி இருக்குது. கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். இந்த அளவுக்கு தான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரசத்துக்கு வந்து 2 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று தான் சேர்ப்போம். கொஞ்சம் சின்ன சின்ன தக்காளியாக இருக்கிறனால 2 எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் எல்லாமே ரெடி. பூண்டு வந்து இதுக்கப்புறம் தான் உரிக்கணும். ஓகே, இப்போ வந்து மசாலாக்கு எல்லாமே ரெடி பண்ணலாம். ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய். அளவு எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. சரி, நான் இப்போ அரைச்சிட்டு வரேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பெருங்காயமும் ரெடி. ஓகே, ரசம் செய்ய ஆரம்பிக்கலாமா? இப்போ நான் ரசம் வைக்கும்போது டைம் ஒரு 10:30க்கு மேலே இருக்கும். காலையில் சமையல் வேலை முடிஞ்சது. சாப்பாடு செஞ்சுட்டு தக்காளி குழம்பு செஞ்சு முடிச்சுட்டு என் தம்பி, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட தம்பி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வேலை செய்கிறாங்கல்ல, அங்கே வேலை செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் தான் தங்குவாங்க. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இவர் எப்படா சீரகமும் மிளகும் வாங்கிட்டு வருவாருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். காலைல வேலைக்கு போயிட்டு நான் இடையில வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் கொஞ்சம் சீரகமும் மிளகும் கம்மியாக இருந்ததுங்களா, அதனால் இவர் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் செய்கிற மாதிரி இருந்தது. இப்போ தான் தீ மூட்டினேங்களா, அதிகமாக எரியவும் கருகிருமோன்னு சொல்லிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நான் கீழே எடுத்து வச்சுட்டு தான் கடுகு வெந்தயம் ரெண்டுமே சேர்த்தேன். அதுக்கப்புறம் வரமிளகாவும் சேர்த்தாச்சு. வரமிளகா லைட்டாக கலர் மாறினதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு மசாலாவை சேர்க்கலாம்.
இப்போ மசாலா சேர்த்துட்டேன். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சின்ன சட்டி, அதுவும் சாப்பாடு செய்கிற சட்டி மாதிரி இருக்கிறனால கலர் சரியாக தெரியாமல் இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கையில் சமையல் செஞ்சுக்கிட்டே இன்னொரு கையில் வீடியோ எடுக்கிறனால ஜூம் ஆகும்போது தெரியலைங்களா என்னன்னு தெரியல, எப்படி ஜூம் ஆச்சுன்னு தெரியல. நான் வந்து புளி தண்ணி கரைச்சி வைக்கும்போதே உப்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் இருக்கும் இல்லைங்க, அதை லைட்டாக கழுவி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். புளி தண்ணியுமே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி ரசம் வைக்கிறது வந்து நான் அம்மா ஸ்டைலில் தான் வைப்பேன். அம்மா வந்து கொதிக்க விட மாட்டாங்க. நிறைய பேர் மிளகு ரசம் தக்காளி ரசம்னு சொல்லி கொதிக்க வச்சா தான் பிடிக்கும். ஆனால் இந்த ரசம் வந்து முறை கூட்டினதும் உள்ளே கொஞ்சிட்ருக்கிற சத்தம் கேட்கும் இல்லைங்க, அந்த டைமில் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடுவாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் ரசம் வைப்போம். சரி, இப்போ முறை கூட்டட்டும். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? சரியான ஸ்டேஜுங்க, சூப்பர். பாருங்களேன், முறை கூட்டி கொதிய போகிற நேரத்தில் பார்த்தாச்சு. இப்போ கொத்தமல்லி தூவுறேன். எனக்கு இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரசம் மாதிரி தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மொபைல் பார்க்கும்போது ஆவி அடிக்கிறனால என்னவோ கொஞ்சம் கருப்பாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. இதை விட நம்மளுக்கு ஒரு பிரைட்னஸ் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வெயிலில் வச்சு உங்கள்கிட்ட காமிச்சேன். ரசம் எப்படி இருக்குது? பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அதுக்கப்புறம். ஆனால் உங்ககிட்ட ரசம் மாதிரி கண்டிப்பாக நான் வீடியோலையாவது காமிக்கணுங்கிறதுக்காக தான் வெயிலில் வச்சேன். ரசம் ரெடி ஆயிடுச்சு. தேஜு கூப்பிடுறேன் இருங்க. தேஜு இங்கே வா, ரசம் பாரு. ஓடியா இங்கே வா. ரசம் சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? நீ குடிக்கிறியா? நீ கிளாஸில் குடிப்பே இல்லைம்மா? மெதுவா, சூடாக இருக்கு, சூடாக இருக்கு. சாப்பிடலாமா? சாப்பாடு போட்டுறவா? ஏய் ரசம் பார்த்தியா? ஏய் சூடாக இருக்கு, கொஞ்சமா சூடாக இருக்கு, கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சமா. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? போதும்.
என்ன?
நான் இவ்வளோ கைசாரேன்.
சரி, சாப்பாடு கூட போட்டு தரேன், சாப்பிடு. சாப்பிடலாமா? தள்ளிக்க. ரசம் ஜாலிமா.
சாலிமே.
சண்டே மார்னிங் சாப்பாடு வந்து சாதம். இங்கே பாருங்கள், ரசம் வச்ச உடனே நான் கிண்ணத்தில் குடிப்பேன்னு சொல்லி கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்தா. நான் சாப்பாடு கொண்டுட்டு வந்து வச்சதும் ஊற்றிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருந்தா. அதுக்கப்புறம் தான் கை கழுவ போக சொன்னேன். இறால் நேற்று சமைச்சது ரசம். சண்டே விலாகில் என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி காலைல சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. தக்காளி குழம்பு இதுதான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே, நான் சாப்பிட்றேன். ரசம் வந்து பெரிய கிண்ணத்தில் ஊற்றிட்டு வந்திருக்கேன். ஏன்னா தக்காளி குழம்பு சேர்த்து சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு தட்டில் ஊற்றி சாப்பிட்றதுல தானே ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடு சாப்பிடு.
நான் தாத்தா கிட்ட பேசுகிறேன், ரசம் கொள்ள போவோம்.
சரி. தாத்தாக்கிட்ட என்ன சொல்லுவேன்?
நம்மளுக்கு ரசம் கொள்ளுவோமே,
நம்ம வீட்டில் இன்னைக்கு ரசம் சாப்பிட்டோமே அப்படி சொல்லு.
நம்ம வீட்டு ரசம் சாப்பிட்டோமே.
சரி.
தாத்தா, எங்க வீட்டுல ரசம், எங்க வீட்டுல ரசம் சாப்பிடுறோமே.
ரசம் சாப்பிட்றோம். ரசம்
எங்க வீட்டுல ரசம் சாப்பிடுறோமே. அம்மா,
எனக்கு ரசம் ரொம்ப பிடிக்குமே சொல்லு.
எனக்கு ரசம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமே. அத்தா பாரு, விட்டா பாரு. கொலை பாப்போமா?
சாப்பிட்றோம்
சாப்பிடுறோம்,
சாப்பிட்றோன்னு சொல்லு. கட் பண்ணாத.
சாப்பிடுறோமே.
ரொம்ப ஆசைப்பட்டுட்டு கேட்டேன்டி. Thank you.
சாப்பிடுங்க. நீங்கள் ரொம்ப லேட், கொஞ்சம் சூடாக சாப்பிட்ருக்கலாம். செஞ்ச உடனே தேஜு எவ்வளோ சூப்பராக குடிச்சா தெரியுமா கிண்ணத்தில். அவள் என்ன பண்ணா தெரியுமா? ஃபேன் ஆன் பண்ணுமா, சீக்கிரமாக ஆறணும், நான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ணத்தில் ஊற்றி குடிச்சா.
வேலை பார்த்து also வரணும்டி.
சரி, ரசம் எப்படி இருக்கு சொல்லு. இரு இரு இரு.
சரி இந்தா.
எப்படி இருக்கு ரசம்?
உள்ள தமிழ்நாடு மாதிரி தானே.
ம்,
நாளுக்கு இருக்குமா?
இருக்கு, நிறைய தான் இருக்கு. வேறு யார் சாப்பிட போகிறா?
நான் தான் சாப்பிட போகிறேன்.
நம்ம ரெண்டு பேர் தான் சாப்பிட்ணும். சரி சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. அதுவும் தேஜு ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. நீங்கள் வந்து வேறு ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம் வீடியோக்குள்ளே போகும்போது. ஆனால் ரசத்தோடே முடிச்சுட்டு நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டதில் என் ஹஸ்பண்ட் தேஜு நானுமே ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.